ஒரு பெண் அதில் ஒழுங்கான முறையில் தன் கணவனுக்கு அழகு காட்டப்பட்டார் ஒரு காலமும் வெளி உலகத்தில் அழகை காட்டணும் என்று துடிக்க மாட்டா. வீட்டில் அது இல்லைண்டா, கணவன் அதை பார்க்கலேண்டா, அந்த அழகு காட்டப்படுறது இல்லைண்டா, அந்த நேரம் பெண் தன்னுடைய அழகை வெளியில காட்டணும். சைக்காலஜி. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஆளுக்கு சிறுநீர் வருகுது, அவர் டாய்லெட் போகணுமா இல்லையா? அடக்கி அடக்கி இருந்தா என்ன ஆயிரும்? பிளடர் வெடிச்சிரும். அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த அழகு காட்டணும் என்பது பெண்களுக்கு அந்த விதம் விதமா உடுக்கணும், அழகா நிக்கணும் என்பது ஒரு ஆசை. ஆணுக்குள்ள தேவை. அவன் ஒழுங்கான முறையில் அந்த தேவையை அனுபவிக்கலண்டா ரோட்ல போற ஒவ்வொரு பெண்களையும் வித்தியாசமாக பார்க்க ஆரம்பிப்பான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எத்தனை பெண்கள் அழுதிருக்கிறார்கள் தெரியுமா? ஒரு பெண் கடைசியா வந்து ஒரு வகுப்பு முடிகிற நேரம் ஒருவர் கூட்டி வந்தாங்க, என்னோட அதாவது ஒரு மஷூரா பண்ணிட்டு வந்தாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? எனக்கு 3 பிள்ளைகள், எங்க கணவனுக்கு பல தொடர்புகள், நானா தேடி தேடி போய் என் குழந்தைகளுக்காக வேண்டி, எங்க பிள்ளைகளுக்காக வேண்டி நானா போய் பேசி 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 ஒவ்வொன்றையும் முடிச்சிட்டேன். அவங்களாம் எனக்கு விட்டு கொடுத்தாங்க. இப்போ ஒரு மாற்றம், அதை ஒரு பெண்ணோட அவர் உறவு வைத்திருக்கிறார். அந்த பெண்ணிடம் பேசி பார்த்துட்டேன், அவ விடுற பாடி இல்லை. இவரோட பேசி பார்த்துட்டேன், ஏழான்றார். எங்க 3வது புள்ள, அவர் ஐசியூல, சின்ன புள்ள. நான் அந்த நேரம் ஐசியூல குழந்தை வைக்கிறேன்னு வந்தார். நான் கையை பிடிச்ச அழுது, நாங்க 2 பேரும் வாழ்வோமேன்னு துடிச்சேன் மற்ற பிள்ளைகளுக்காக. அல்லாஹ் மீதான என் குழந்தைய அல்லாஹ் எடுத்துட்டான். அந்த குழந்தை மௌத்தா போயிட்டு. அப்பயாவது இவர் என்னோட வருவாருன்னு நினைச்சேன், இல்லை, இவர் திரும்பி வரல. ஒரு நாள் எனக்கு SMS போடுறாரு, பிள்ளைகளை பார்க்கணும் என்று போட்டார். நான் பதில் கொடுக்கல. எங்க பார்க்கணும், எப்ப பார்க்கணும், ஒன்றுமே இல்லை, வெறும் ஒரு SMS. நான் பதில் கொடுக்கல. பிறகு வந்து அவங்க கேட்டாங்க, நான் வாழணுமா இல்லையான்றதான் கேட்க வந்தாங்க. நான் கேட்கிறேன், ஒவ்வொரு ஆம்பளையும் மிருகமா மாத்தினது எது? எது? அவ்வளவு அசிங்கமாக உடுத்து ரோட்ல போறார்கள். நல்ல ஒரு கணவனாக தம் பிள்ளைகளுக்கு வாப்பாமார்களாக இருந்தவர்கள் எல்லாம் அவர்கள் ரொம்ப மோசமானவர்களாக மாறிட்டாங்க. வாப்பாமார்கள் இருந்து அனாதைகளாக திரிகிற எக்கச்சக்கமான பிள்ளைகள் தெரியும். எங்க வாப்பா அழகா இருந்தார் எங்களோட, நிறைய பேசுவார் எங்களோட, இப்ப வர்றாரே இல்லை என்று அழுகிற பிள்ளைகள் மனபாதிக்கப்பட்டு எக்கச்சக்கமான பிள்ளைகள் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை மனிதனை மிருகமாக மாத்தி இஸ்லாம் எவ்வளவு அற்புதமான கொள்கைகளை சொல்லி தந்திருக்கிறது. எவ்வளவு அற்புதமாக ஒரு நிக்காவுடைய மஜ்லிஸுக்கு ஆண் வந்தால் இந்த பக்கத்தில் பெண்ணை இஸ்லாம் அழைக்கல. ஏன் தெரியுமா? ஒரு ஆண் பெண்ணை ஏமாத்தலாம், ஆணுக்கு ஆணை கொண்டு வாங்கலன்னு இஸ்லாம் பாதுகாப்பை கொடுத்தது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மஹரம் அஜ்னபி சட்டம் எங்க கொண்டு போய் நிப்பாட்டுச்சு தெரியுமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கேட்கிறாங்க இன்றைக்கு பெண்கள், இதெல்லாம் இந்த நஜீஸ் படங்களும் கூத்துகளும் நாடகங்களும் காதுக்குள் போட்ட பிறகு பெண்கள் கேட்கிறாங்க, முஸ்லீம் பெண்கள் கேட்கிறாங்க, எங்களுக்கு என்ன தனியே போயிடாத, எதுக்கு பொடிகாட் தம்பி, எதுக்கு பொடிகாட் நானா, எதுக்கு பொடிகாட் பாப்பா கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் கேட்கிற நீர்கொழும்பு ஆஸ்பத்திரியிலே ஒரு முஸ்லிம் நீதிபதியால் வழக்கு, அதாவது ஒரு நீதி அரசரால் தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அதாவது நீர்கொழும்புல என்ன, முஸ்லிம் ஒருவர் தான் தீர்ப்பை வழங்கினார். என்ன தீர்ப்பு? 2016 நினைக்கிறேன் இந்த வழக்குல தீர்ப்பு போச்சு. அதாவது நீர்கொழும்பு ஆஸ்பத்திரியில மேல் மாடியிலிருந்து ஒரு பெண்ணை வீசிய குற்றத்துக்காக, ஒரு பெண்ணை கீழே போட்ட குற்றத்துக்காகத்தான் அந்த வழக்கு போச்சு. என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கூக்கிராமம், அனுராதபுரம் மாவட்டம், இலங்கையில் அனுராதபுரம் மாவட்டத்தில் சில கூக்கிராமங்கள் இருக்குது. அந்த கூக்கிராமத்தின் ஒரு இளைஞன் அவன் மெடிக்கல் காலேஜுக்கு போறான். சாதாரண வேலையில மெடிக்கல் காலேஜ் போறது. அப்படிப்பட்ட கூக்கிராமத்தில் எவ்வளவு கனவுகள் சுமந்து அவங்க தாய் தகப்பன் ரொம்ப வறுமையானவர்கள். மெடிக்கல் காலேஜ் அனுப்பினால் அந்த ஊருக்கே பெருமை. அவர் நீர்கொழும்பு ஆஸ்பத்திரியிலே வைத்தியராக மாறுகிறார். அந்த நேரத்தில் ஒரு பெண் வர்றா. பெண் வந்தா ட்ரீட்மெண்ட் எடுக்க வர்றாங்க. இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அரசாங்க வைத்தியசாலையில் நடப்பது நான் சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வந்த உடனே இவர் சொல்லிட்டார், இல்ல டேட்டு கொடுக்கிறார், காலையில வாங்க, இந்த இடத்துல உங்களுக்கு வேறையா ட்ரீட்மெண்ட் பண்ணணும். காலையில் அந்த பெண் போறா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மற்றவர்களுக்கு இந்த ஒழுக்கம் தெரியாது. அல்லாஹ் எவ்வளவு கண்ணியத்தை வைத்திருக்கிறான், அல்லாஹ் எப்படி எங்களை பாதுகாக்கிறான். பெண்களே, அல்லாஹ் உங்களை எப்படி பாதுகாக்கிறான் தெரியுமா? உங்களுக்கு என்ன தந்திருக்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ராயல் ஃபேமிலியில கை கொடுக்க இயலாது. ஏன் கொடுக்க? நாங்க ராயல் ஃபேமிலி. எங்க பெண்களுக்கு யாரும் கை கொடுக்க இயலாது. எங்க எல்லா பெண்களும் ராயல் ஃபேமிலி. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த ஆண் மட்டும்தான் அந்த பெண்ணுக்கு கை கொடுக்கலாம், கணவன் மனைவி. அவ்வளவு ஒரு சிறப்பை கொடுத்த இஸ்லாம் என்ன சொல்லுது? பெண்களே நீங்க சும்மா போகாதீங்க. அவங்க கேட்பாங்க, டாக்டரா தெய்வம் இல்லையா, அவர்கிட்ட என்ன? மேல போனது அந்த பெண்ணுக்கு வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்குது, வேற என்னமோ நடக்குது என்று புரியுது. கத்த ஆரம்பிக்கிறா, களத்தை நெசுக்கிறான், டென்ஷன் ஆகுறான், ஏலாத மட்டுக்கு சாகல. உடனே மேலே இருந்து தூக்கி வீசுறான். டாக்டர் டென்ஷன் ஆனா, பைத்தியம் பிடிச்சா, அவன் மானம் போனா என்ன நடக்கும் என்ற உணர்வில் மேலே இருந்து கீழே தூக்கி வீசுறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கீழே உளுந்தவ சாகல்ல. நீர்கொழும்பு ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட் இல்ல, ஆம்புலன்ஸ் அவசரமாக போட்டு ராகம ஆஸ்பத்திரி, அதுக்கு பக்கத்தில் உள்ள ராகம ஆஸ்பத்திரிக்கு அனுப்புறாங்க. அனுப்புற நேரம் அவ செத்து போறாங்க, போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற நேரம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ட்ரீட்மெண்ட்ல செத்து போறவங்க அவங்க குடும்பம் சும்மா விடல. இது ஒரு சந்தேகத்துக்குரியது. இவ சும்மா தான் போனான், எந்த சின்ன பிரச்சனை, இவன் மேலே இருந்து பாயிர மனநிலைமை இல்ல, வழக்கு தொடுக்கப்பட்டுச்சு, பல ஆண்டுகள் போச்சு. ஒரு முஸ்லிம் நீதி அரசரால் தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சு. இன்றைக்கு கம்பி எண்ணி கொண்ட அந்த டாக்டர் இருக்கிறார். என்ன? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இச்சைகள் எப்பொழுதும் வரும். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தில் மற்றவர்கள் எல்லாம் எப்படி பேசுவார்கள்? எங்களுக்கா வரவே வராது, பெண்களா வரவே வராது, அப்படியா? இல்லை. இந்த உலகத்தில் அல்லாஹ்வை ரொம்ப நெருங்கியவர் ரசூலுல்லாஹ். அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், மூமின்களுக்கு தன்னுடைய உயிரை விட மேலான ரசூலுல்லாஹ். தன்னுடைய உணர்வு எதுவோ அது உண்மையாக ரசூலுல்லாஹ் காட்டினார்கள், உண்மையாக சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நேர்மையாக பேசினார்கள், தன்னுடைய வாழ்க்கையில் நேர்மையாக நடந்து காட்டினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி நடந்தார்கள் தெரியுமா? இந்த உலகத்தில் யாருக்கும் அப்படி நடக்க முடியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார், இதையெல்லாம் வைத்து எங்க பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தி அழகு பார்த்து எங்க திருமணங்கள் எல்லாம் அழகாக இப்படியெல்லாம் சொல்லிக் கொடுத்து, கணவன் என்றால் யார், மனைவி என்றால் யார், எப்படி குடும்பம், எவ்வளவோ பாடங்கள் இருக்கிற நேரம் மண்டபம் பிடிப்பதும் எத்தனை பேரை அழைப்பதும், எப்படி பெருசாக திருமணம் எடுப்பது, இது மட்டுமே ஒரு முஸ்லிமுடைய மனதில் ஓடினால், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? ஒரு காலம் வரும் என்றார்கள், யகூதிகள் நசாராக்கள் ஒரு பொந்துக்குள் பூந்தால் நீங்களும் அதே பொந்தில் பூருவீர்கள். அவ ஏன் பூந்தான்னு தெரியாது, எப்படி பூந்தான்னு தெரியும், நீங்கள் அதையும் பூர பார்ப்பீர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தனியாக ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர்ல ஒரு திருமணம் எடுக்கணும் என்ற ஐடியா உம்மாவுக்கும் வாப்பாவுக்கும் போகிறது. நான் பேசுவது முஸ்லிம் உம்மத், ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தை பேசுகிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வேற யாரை மூன்றாவது மனிதரை பேசவில்லை. உங்களுக்கு இந்த பொறுப்பு இல்லையா? ரப்புல் இஸ்ஸத் உங்களிடம் கேட்க மாட்டானா? உங்க பிள்ளையை நீங்கள் சரியான முறைகளை நீங்கள் ஒப்படைத்தீர்களா? உங்கள் பிள்ளையை நீங்கள் ஒழுங்காக வளர்த்தீர்களா? எதை ஊத்தணுமோ எந்த நஞ்ச காதலையும் கண்ணுக்கும் ஊத்தி போட்டு படங்களும் கூத்துகளும் நாடகங்களும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு திருமணம் நாங்க பெஸ்டா எடுத்தோம், என்ன பண்ண, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, அதனால டிவோர்ஸ் நடக்காம இருக்காது. ஆனா வாழ்க்கையில இன்பமான வாழ்க்கை இஸ்லாம் சொல்லித் தருகிற நிஜமான குடும்ப வாழ்க்கை. உங்க பிள்ளைகளுக்கு அதை நீங்கள் கொடுக்க தயாரா? பாப்பாமார்களை வெக்கத்தை விடுங்க. பொடியமார்கள், உங்களுடைய இளைஞர்கள் வயதுக்கு வர்ற நேரம் பேச ஆரம்பிங்க, அவர்களோட தெளிவா சொல்லுங்க இஸ்லாம் எப்படி எந்த மாதிரி. ரசூலுல்லாஹ் என்றைக்கும் வெக்கப்பட்டிருந்த அறிவித்திருப்பாங்களா? பெண்களே உங்கள் கணவர்மார்களுக்கு தயாராகணும். ஒரு தலைவர், ஒரு மத தலைவர், ஆட்சி தலைவர், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? அவங்க உரிமைண்டா.